எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது பிரசங்கி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். உங்களுடைய முகத்தை உங்களுடைய ஞானமான வார்த்தைகள் பிரகாசிக்க செய்யும் என்று சொல்லி சிலர் சொல்லுவார்கள். தேவையில்லாத விஷயத்தில் தன்னுடைய மூக்கை நுழைத்து விட்டு சில பிரச்சனைகளை சந்தித்து அவமானப்படுத்தப்பட்டு வெளியே வருகிறதை நாம் பார்க்கிறோம். தேவையில்லாத வாக்கு தத்த வா வாக்குவாதங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் ஒருவேளை உங்களை வெட்கத்திற்குள் தள்ளி இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஞானம், உங்களுடைய ஞானமான வார்த்தையை கர்த்தர் அது நிமித்தம் உங்களுடைய முகத்தை பிரகாசிக்க செய்வார். சிலர்லாம் நான் கவனிச்சு பார்த்திருக்கேன், அவங்கெல்லாம் பேசுறத பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எவ்வளவு ஞானமா பேசுறாங்க, எவ்வளவு அழகா பேசுறாங்க. நல்லா ஜெபிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவா பேசுவாங்க, ஆனா ஞானமா பேசுவாங்க. இந்த வள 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 வளன்னு பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அறகுறையா தான் இருக்கும் எல்லா காரியத்திலும். கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உடைய ஞானம் மனுஷர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கும் என்று சொல்லி, மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க செய்யும். உங்களுடைய முகத்தை அவர் பிரகாசிக்க செய்வார். அந்த ஞானம் நமக்கு எங்கே இருந்து வருகிறது? யார் நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்க முடியும்? இந்த பிரகாசிக்கிற ஞானம், நல்லாய் கவனியுங்கள். சாலமோனுடைய நாட்களில் சாலமோன் பிரகாசித்ததற்கான முக்கிய காரணம் அவனுடைய ஞானமான வார்த்தைகள், ஞானமான நடத்துதல், ஞானமான ஆளுகை தான் காரணம். இன்றைக்கு நீங்கள் ஞானமாய் உங்களுடைய குடும்பத்தை நடத்தும் பொழுது, ஞானமாய் உங்களுடைய ஊழியத்தை நடத்தும் போது, ஞானமாய் உங்களுடைய பிள்ளைகளை நடத்தும் பொழுது உங்களுடைய முகம் உங்கள் பிள்ளைகளுடைய முகமும் பிரகாசிக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு ஒன்று ஐந்து சொல்லுகிறது, ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன். இந்த ஞானம் எங்கே இருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவனிடத்தில் நாம் ஞானத்தை கேட்கும் போது, தேவனிடத்திலிருந்து நாம் ஞானத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்கும் போது, சாலமோன் தேவனிடத்தில் ஞானத்தை கேட்டான், ஆகையினால் அவன் பிரகாசிக்கப்பட்டான். நாமும் தேவனிடத்தில் கேட்கப்படும் பொழுது நீங்கள் பிரகாசிக்கப்படுவீர்கள். உங்கள் முகங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, கிருபை சூழ்ந்திருக்கட்டும். மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தையின் படி ஆண்டவரே, பிள்ளையுடைய முகங்கள் பிரகாசிக்கப்படுவதாக, உயர்ந்த ஸ்தானத்தில் நடக்கப்படுவதாக, கனப்படுத்தி ஆசீர்வதியும். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நீங்கள் ஜீவன். ஆமென். God bless you.